நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப்பு கோதுமை மாவை வச்சு நல்லா சாஃப்டாக எப்படி ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து லஞ்சு கூட நீங்கள் கொடுத்துடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கோதுமை மாவை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். அடுத்தது உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு தோலெலாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம காய் சீவுறதில் சீவி எடுத்துக்கலாம். 4 உருளைக்கிழங்கும் சீவி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ 1 ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாம் கலந்துக்கலாம் நம்ம. அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துருக்கேன். எல்லாம் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா சாஃப்டாக நல்லா வந்துடுச்சு. இதை இப்போ நம்ம திரட்டிக்கலாம். சப்பாத்தி மாவோட நல்லா மெலிசாக திரட்டணும். இப்போ அதிலேயே நம்ம கலந்து வச்ச உருளைக்கிழங்கையும் நல்லா பரப்பி விடணும். இந்த மாதிரி நல்லா மெலிசாக அதோடு சேர்த்து நல்லா பரப்பி விட்டுக்கலாம்.
இப்போ பரப்பி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக பரப்பி விட்டுக்குங்க. இப்போ இதை நம்ம மடிச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வராமல் கரெக்டாக மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக மாவு தூவி நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. உள்ளே வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு வெளியில் வராத அளவுக்கு லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம கட் பண்ணி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரம் ஒன்று எடுத்து அதில் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டுன்னு இடியாப்பத்தட்டு இருக்குல்ல, அதில் இலையெல்லாம் வச்சு அதில் அடுக்கி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம் ஆவியில். 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நாம் இப்போ இதை எடுக்கக்கூடாது, ஆறினோன்னே தான் எடுக்கணும். பாருங்கள், ஆறினோன்னே நல்லா இப்படி வந்துருச்சு. இப்போ நான் 2 முட்டை உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கிறேன். அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கையளவு மல்லி இலை போட்டு நல்லா கலந்து அடிச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டு ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்ததை முட்டையில் புரட்டி எடுத்து தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். அடித்து வச்ச முட்டையில் போட்டு நல்லா 2 பக்கமும் நனைச்சி எடுத்து போட்டுக்கலாம்.
நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் வேகட்டுன்னு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சூடாக சாப்பிடையில சூப்பராக நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு லஞ்சு கூட நீங்கள் கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.